ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நேற்று வந்து இந்த bison படத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தேன். அந்த படத்துடைய பாடல்கள் பற்றி பேசியிருந்தேன். bison படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் பார்த்தப்ப ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த படம் வந்து என்ன மாதிரி கதை, ஒரு வேளை கபடி தான் கதைங்கிறாங்க, பட் நான் இன்னும் அதை பார்க்கல அப்படின்னு. ஆனால் கதைப்படி பார்த்துட்டேன். ஸோ ஒரு ஜென்ரலான ஒரு அவுட்லைன் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dhruv vikram சின்ன வயதுலேருந்து ஒரு கபடி விளையாடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் கொண்ட ஒருத்தர். அதாவது கபடியே நேஷ்னல் லெவலில் விளையாடுற வரைக்கும் போகணுங்கிறத ரொம்ப ஆசையாக அதில் ஒரு பெரிய ஈடுபாடோட அவர் வந்து சின்ன வயசுலேருந்து அதுக்கான பயிற்சிகள் பண்ணிட்டு வராருனோம். அதில் வந்து என்கரேஜ் பண்ணுறது வந்து அவங்க ஸ்கூலோ காலேஜோ இருக்கிற மாஸ்டரு. ஆனால் அதே சமயத்தில் அதை இல்லை, அது போனால் ரொம்ப அடிதடின்னு இறங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பசுபதி அவர்கள் வந்து அதை தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. தடுத்துட்டு வேண்டாம், இந்த பொழப்பு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்காரு. ஸோ கதைப்படி அப்படி தான் தெரியுது ட்ரெய்லரை பார்க்கும்போது. அதாவது என்னென்னா, இது பசுபதிக்கு கொஞ்சம் பிடித்தமான விஷயமா இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறது. ட்ரெய்லர் வந்த உடனே வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் வந்து சரி என்னென்னலாம் யாரெல்லாம் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா அழகம்பெருமாள், லாலு, அமீர் அண்ணன் அவர் ஒரு முக்கிய கதாபாத்திரம், இப்படிலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு மூணு சர்ச்சைகள் அங்கங்கே கிளம்பிட்டே இருக்கு. ஒரு நடிகர் ஒருத்தர், அவர் வந்து மாநகரம் படத்தில் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் ஒருத்தர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, mariselvaraj வந்து சமத்துவத்தை பற்றி பேசுகிறாரா, சமத்துவம்னா என்னன்னு அவர் முத ஃபாலோ பண்ணணும்ல, அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்து ரொம்ப மோசமாக நடத்துகிறாப்புல, பயங்கரமாக திட்டுறாப்புல அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒரு சொன்னோன்னா உடனே ஒரு சில பேர் வந்து இல்லை சார், mariselvaraj வந்து இப்படி பண்ணுறது எங்களுக்கு கூட நாங்கள் கூட கேள்விப்பட்டோம் அப்படின்னு. அப்போ நான் எனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டேன். என்னென்னா, தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு, ஏகப்பட்ட இயக்குனர் இருந்திருக்காங்க. நான் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன அனுபவத்துலேயும் சொல்கிறேன். பொதுவாக ஒரு படம் இயக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ஃபஸ்ட்டு ஜென்ரலான விஷயத்த சொல்கிறேன். அந்த ஜென்ரலானது என்னென்னா, ஒரு படம் டைரக்ட் பண்ணும்போது இல்லை, அந்த காட்சி அமைப்புகள் பண்ணும்போது நம்ம கேமரா சொல்லிடுவோம், ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷனுங்கும்போது எந்த காட்சி ஓ பதிவு பண்ணணுமோ அதை நம்ம பார்த்துட்டு இருப்பாங்க. டேரக்டர் டைலாக் கரெக்டாக சொல்கிறாங்களா, சீன் கரெக்டாக இருக்கா, அவங்க கரெக்டாக நடிக்கிறாங்களா, எல்லாம் பார்த்து இவங்களுக்கு அடுத்தது அவங்க பேசுகிறாங்களா, அவங்க பேசும்போது இவங்க ரியாக்ஷன் காட்டுறாங்களா, இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. பேக்ரவுண்டில் சில அது இயற்கையாக நடக்கிற ஒரு இடம், அதாவது ஜென்ரலாக ஒரு பப்ளிக்காக ஒரு இடத்துல நடக்குதுங்கிறதுக்காக பப்ளிக்லேயே போய் எடுக்க முடியாது. அந்த பப்ளிக்கே இவங்க வந்து உருவாக்குவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு. அவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்க்கு பெரும் பங்கு இருக்குது. ஏன்னா அந்த இடத்த உண்மையிலேயே ரியலான பிளேஸாக அவங்க மாற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து அந்த இடம் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு மெயின் ரோடை காமிக்கிறாங்க அப்படின்னா அந்த மெயின் ரோட ஒரு அம்மா பூ வித்துட்டு இருக்கு, ஒரு அப்பா ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் நின்று பேசிகிட்டு இருக்காரு, ஒருத்தர் தம் அடிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அப்படி காமிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு ஸ்டோரி மாதிரி. அப்படி பண்ணும்பொழுது இல்லை, ஏதாவது ஒன்று பின்னாடி உள்ள ஒரு கேமராவை பார்த்துட்டாலோ இல்லை இந்த பின்னாடி இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏதாவது வந்து தப்பாக பண்ணிட்டாலோ இங்கே இருக்கிற சீன் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சீன் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு புரட்சிகரமான ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி ஒரு சீன் வச்சாங்க. அப்போ எல்லா மக்களும் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு ஷாட்னா எல்லாம் பண்ணோம், ஒருத்தர் மட்டும் ஹீன்னு சிரிச்சிட்டு இருந்தாருன்னு வச்சாங்க, மாறிடும் சீன். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக கோவம் வரும். இது வந்து எல்லா டேரக்டர்ஸும் நான் பார்த்த வரைக்கும் ஹரி சாராக இருக்கட்டும், தரணி சாராக இருக்கட்டும், நான் வந்து அப்புறம் தனுஷ் சாரோட ஒர்க் பண்ணும்போதாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா மேம், அதுக்கப்புறம் இவர் K S Ravikumar sir, Bala sir, இது மாதிரி எவ்வளோ டேரக்டர்கள் பார்த்துருக்கேன். எல்லாருமே அந்த செட்டில் வந்து அவ்வளோ ஒரு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. கரெக்டாக இருக்கணும், அந்த எக்ஸ்ப்ரெஷன் வேணும், அந்த ஒரு அந்த ஷார்ட்டில் அந்த பர்ஃபெக்ஷன் வேணும். பாலா சார்லாம் வரும் மானிட்டர் பார்த்துருந்தார். உண்மையாக நடந்த சம்பவம் சொன்னேன். பாலாவும் மானிட்டர் பார்த்துட்டு இருக்கார். மானிட்டர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாதஸ்வர வித்வானா என்னன்னு நினைக்கிறேன், அது பா மானிட்டர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்குது. இது எனக்கு அமுதவாணன் தான் சொல்கிறாப்புல, அந்த நாதஸ்வர வித்வான் ஏதோ ஒன்று தப்பு, ஒரு சின்ன விஷயங்கள் ஏதோ ஒன்று தப்பாக பண்ணிட்டாப்புலங்கிறதுனால ரெண்டு மூணு டேக் போயிட்டே இருப்பாங்க. அந்த ஆர்டிஸ்டே திட்ட ஆரம்பிச்சிட்டாராம். ஏன் சார் என்ன சார் இது உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மோசமாக திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, காட்சி அமைப்பில் அது கரெக்டாக வரணுங்கிறதுக்காக. அவர் பரதேசின்னு ஒரு படம் எடுக்கும்பொழுது இந்த டீ எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்கள போட்டு எட்டி உதைக்கிற மாதிரி, அந்த அந்த எஸ்டேட்டோட மேனேஜர் வந்து எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று பண்ணியிருந்தப்ப என்ன ஒரு வக்கரம் பாருங்கள் பாலா சாரோடைய டைரக்ஷனில் அப்படியே எட்டி உதைக்கிறாரு, ரொம்ப அவமானப்படுத்துறாரு இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் படம் தான் நீங்கள் அவுட்புட் பார்த்தீங்கன்னா அந்த படம் நல்லா வர்றதுக்காக சில விஷயங்களை பண்ணணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும். ரெண்டாவது இடத்துலனா சில பேருக்கு நடிப்பு இல்லைன்னா வெளில போனால் வெளில போன்றார். இதெல்லாம் வந்து ஒரு சொல்லக்கூடிய விஷயங்கள். இது மாதிரி நிறைய இயக்குநர்கள் வந்து அந்த காட்சி அமைப்பில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. வெற்றிமாறன் சார் எடுத்துக்கிட்டு அந்த காட்சி அமைப்பு பண்ணான்னா சர்வசாதாரணமாக பத்து பேர் க்ரௌடு வச்சு பண்ணுறது, அந்த பத்து பேர் க்ரௌட்னா எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் விடணும்னா எல்லாரும் கரெக்டாக பண்ணணும். அப்போ இவர் வந்து ஒரு நடிகர் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை mariselvaraj வந்து வேணுன்ட்டே தான் வந்து அந்த வரக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி, அதை தயவு செய்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் அதை மாற்றிக்கங்க. இது அந்த இயக்குனர் மட்டும் இல்லை, எல்லா இயக்குநர்களுக்கும் சினிமா துறையில் ஒரு காமனான ஒரு விஷயம். அதாவது அந்த இடத்துல வேலை என்ன நடக்கணுங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். Director only knows that what exactly அந்த சீன் என்னன்னு. அப்போது அதை கொண்டு வரும்போது வரக்கூடிய இடையூறுகளை வந்து சமாளிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கோவம் வந்தால் திட்டணும். அந்த இடத்துல வந்து கண்ணியமணியன்னு கொஞ்சம் முடியாது. என்ன தம்பி இங்கே போய் நிற்கிறீங்க, போங்க, நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, இப்படிலாம் சொல்ல முடியுமா? முடியாது. ஏய் வெளில போயா, நான் இங்கே வச்சு எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு அதை தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது நான் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்துருக்கேன், டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்துருக்கேன். Not only in film industry, television இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்துருக்கேன். எல்லா இடத்துலையுமே இடைஞ்சலாக இருக்கார் ஒருத்தர்னா தம்பி போ அந்த பக்கம் அப்படின்வாங்க. வாலண்டியராக சில பேர். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இந்த சீன் படத்தில் இருக்கான்னு தெரியல, த்ரீன்னு ஒரு படத்தில் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ அந்த ஒரு காட்சி அமைப்பில் ஒரு ப்ரொஃபஸர் வந்து கிளாஸில் பேசிகிட்டு இருக்கார். ஒரு சார், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க, யார் தனுஷ் சார் எல்லாம் உட்காந்துருக்க மாதிரி ஒரு காட்சின்னு வச்சுக்கோங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரோவில் ஒரு பையன் உட்காந்துருக்கான். ஸோ கேமரா இங்கே இருக்குது, கேமரா இங்கே இருக்குது. இப்போ எல்லாரும் நான் தான் ப்ரொஃபஸர், இங்கே பார்க்கணும், என்ன பார்க்கணும், கேமரா அப்படியே ரெக்கார்ட் ஆகுது. அதாவது கிளாஸில் நடக்கிற ஒரு க ஒரு கிளாஸ் ரூம் காட்சியை பதிவு செய்யுது. ஒரே ஒரு பையன் ஃப்ரண்ட் ரோவில் மட்டும் என்ன பண்ணாப்புலன்னா டேரெக்டாக கேமரா பார்த்துட்டு இருக்காப்புல.
சாரை பார்க்கல, கேமரா பார்க்கல. எவ்வளோ பெரிய தப்பு அது. அப்போ அங்கே தான் கேமரா இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போது அந்த பையன்கிட்ட வந்து, தம்பி இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் வேணா உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தட்டா அப்படின்லாம் யாரும் பேச மாட்டாங்க. கண்ணாமண்ணா திட்ட தான் செய்வாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து இயல்பாக வேலை நடக்கிற இடத்துல அந்த வேலையை பற்றி அக்கறைப்படாத ஒரு சில பேர் அங்கே இருந்தாங்கன்னா அவங்கள இந்த மாதிரி திட்டுறதுங்கிறது இந்த துறைன்னு கிடையாது, எல்லா துறையிலையும் உண்டு. இப்போ நீங்கள் IT company எடுத்துக்கிட்டாலும் உண்டு. அந்த இடத்துலையும் வந்து ஏதாவது ஒரு பாஸ் வந்துட்டாருன்னா நாலு பேர் நல்லா வேலை செய்வாங்க, சில பேர் வேலை செய்ய மாட்டாங்க. உங்களுக்குலாம் அறிவு இல்லை, அவங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்க டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு சொல்கிறதுக்கு இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதை ஒரு பெரிய விஷயமா அப்படியே வந்து போஸ்ட் போட்டு அவர் எப்படிப்பட்டது தெரியுமா, அவர் சமத்துவம் தெரியாது. இதெல்லாமே எதுக்கு அப்படின்னா mariselvaraj ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக ஒரு குறிப்பிட்ட சில படங்கள்லாம் எடுக்கிறாரு, அதை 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 அவர்களுடைய கதையை எடுக்கிறாருங்கிற காரணத்துக்காக அவரை எதிர்க்கக்கூடிய வகையில் வரக்கூடிய கமெண்ட்ஸ் இதெல்லாம். அப்புறம் அப்புறம் இன்னைக்கு ஏதோ ஒரு இதில் பார்த்தேன், mariselvaraj ஏன் இப்போ எப்பவுமே இது மாதிரி சாதி வெறியை தூண்டும் படங்களாக எடுக்கிறார் அப்படி என்ன இந்த ட்ரைலரில் காமிச்சிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தெக்க அப்படின்னு காமிச்சிருக்காங்க. தெக்க தெக்கன்னா தெற்கு பக்கம், தெற்கு பக்கம் ஏதோ ஒரு இடத்துல டவுன் சவுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, சவுத்தில் ஏதோ ஒரு இடத்துல நடக்குதுன்னு அப்படின்னு. அப்போ உடனே சொல்லியிருக்காரு, இன்னொருத்தர் உடனே சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை இது வந்து இந்த கதை வந்து எனக்கு என்னவோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தெக்கன் போட்டப்போ வந்து வெங்கடேச பண்ணையாரும் நமது இவர் பசுபதி பாண்டியன் இவங்களுக்கு நடுவில் நடந்த அந்த கிளாஸை தான் அவர் படமாக எடுத்திருக்காரு, இது மீண்டும் வந்து ஒரு சாதி வெறியை தூண்டுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் ஒரு பக்கம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சினிமா என்பது ஜனரஞ்சகமான ஒரு விஷயம். சினிமா என்பது சினிமா எடுப்பதற்குங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. இப்போ இன்றைக்கி ஆயிரம் திரைப்படங்கள் வருது, எல்லாமே வந்து கரெக்டாக தான் எடுக்கிறாங்க, எல்லாமே வந்து சரியாக எடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு வேற ஒரு சமூகத்தில் ஒரு படம் வருது, பெரிய உயர் சமூகம்னு சொல்லக்கூடிய அவங்க ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த சமூகத்தில் அவங்க வாழ்ந்தது எப்படி, எங்கள் ஊர் எப்படி கட்டுமானத்தில் இருந்தது, நாங்கள் ஊருக்கு எவ்வளோ பெரிய தலைக்கட்டு, எங்களுக்கு ஊரில் பெரிய மரியாதை கிடைக்கும், இப்படியெல்லாம் ஒரு சமூகம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து பார்க்குறாங்க, அதுவும் வந்து ஓடுது. இப்போது கூட சமீபத்தில் ஒரு இது வருது, அந்த அந்த படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்னொரு விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு சமூகத்தை பற்றி ஒருத்தர் படம் எடுக்கிறார், அந்த படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதை பார்க்கும்பொழுது மக்கள் வந்து இப்போ இதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு. அப்போ அதில் ஒரு பாயிண்ட் ஆஃப் இதில் வந்து அவங்களுடைய பெருமைகள், எங்கள் எங்கள் குலத்தில் எங்கள் எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் எப்படிலாம் இருந்தோம், அதே மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் நாங்கள் அனுபவித்த வலி என்ன, வேதனை என்ன, எங்கிருந்து நாங்கள் யார் எங்களை அடக்கி வச்சாங்க, எதனால் நாங்கள் அப்படி இருந்தோம், எங்களுக்கு மறுக்கப்பட்டது என்ன, எங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் என்னன்னு ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா அவரை மட்டும் போய் நீ நிறுத்து அப்படின்னு சொல்ல முடியாது. இதை நான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கேன். திரு pa ranjith அவர்கள் படம் எடுக்கும் பொழுதே வந்து பல பேருக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருந்தது. அந்த சிந்தனை என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப சாதி வெறியை தூண்டுற மாதிரி சில படங்கள் பண்ணுறாரு, அந்த மாதிரிலாம் கிடையாது, சாதிங்கிறது இப்போ கிடையவே கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. போன வாரம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, ஒரு மாபெரும் தலைவர் அவர், அதாவது நமது முத்துராமலிங்க thevar அவர்கள். அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா வந்து அவர் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப நல்ல ஒரு சிறந்த மனிதர். நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு, சுதந்திரத்துக்காக போராடிருக்காரு. இந்த மாதிரி நிறைய இருக்குது அவரை பற்றி சொல்கிறதுக்கு. அதோடைய திரைப்பட விழாவில் அந்த சமூகத்தினர் வந்து இவங்க நான் இந்த சமூகத்தில் இருந்தேங்கிறத நான் பெருமைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ இன்றைக்கி யாராவது ஸ்டேஜில் அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா? அந்த மாதிரி யாரும் சொல்ல, பட் அவங்க சொல்கிறாங்கிறதுக்கு அவங்கள அவங்கள கடுந்துக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அது உண்மையிலேயே அவங்களுக்கு பெருமையான ஒரு விஷயம். அது மாதிரி இப்போ இவங்க ஒரு பக்கம் வந்து இல்லை எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது, நாங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய ஃபேஸ் பண்ணோம், எங்களுக்கு மேலே வர முடியல, எங்களுக்கு இந்த மாதிரி அடக்குமுறை நடந்தது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது அவங்களுடைய உரிமை. இது வந்து ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் வந்து அவங்கவுங்க கருத்தை சுதந்திரமாக சொல்கிறதுக்கு இங்கே உரிமை இருக்குது. எப்படி வந்து ஒரு சமூகத்தினர் வந்து சொல்வதற்கான உரிமை இருக்கோ, தாங்கள் வாழ்ந்த வளர்ந்த எங்கள் குடும்பத்தின் மரியாதையை அதை பற்றி சொல்வதற்கு அவங்களுக்கு எப்படி உரிமை இருக்கோ, அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் சமூகத்துக்கு, அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு, அந்த சமூகம் வந்து எங்களுக்கு நடந்த அவல நிலைகள், எங்களுக்கு நடந்த கஷ்டம், நாங்கள் பட்ட வேதனைகள், எங்களுக்கு இந்த மாதிரி வந்து வேலை கிடைக்க கஷ்டப்பட்டோம், சாப்பாட்டு கஷ்டப்பட்டோம், எங்களுக்கு இந்த மாதிரி அடக்குமுறை நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கும் உரிமை இருக்குது. இப்போ நீங்கள் ஜனநாயகமாக தான் படத்தை எடுக்கணும்னா எஸ்பி முத்துராமன் சார் டைரக்ஷனில் வந்த மாதிரி எல்லாம் கமர்ஷியல் படமாகவே எடுத்திருந்தோம்னு வச்சுங்களேன். ஊரில் ஒரு பெரிய பணக்கார குடும்பம், ஒரு ஏழை பையன் இல்லைன்னா ஏழை பொண்ணு, இந்த மாதிரி வச்சு ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தோம்னா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. எப்போ நீங்கள் சமூகம் சார்ந்து ஒரு சமூகத்தை உயர்த்தி ஒரு உயர்ந்த ஒரு விஷயங்களை அவர்கள் ப பழகிய விஷயங்களை சொல்கிறோமோ, அப்போது அதே இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சமூகம் வந்து எங்கள் நாங்கள் எங்களை பற்றியும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பாங்க. இது ஆரம்பித்தது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, பல வருடத்திற்கு முன்னாடி. அதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது இது நடக்கும், இதை நடக்கிறத அவாய்ட் பண்ண முடியாது, நடக்கிறத தடுக்க முடியாது, தடுக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. நான் போய் அந்த இன்னொரு சமூகத்தில் வந்து அவங்க ஏன் சார் இதெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து இந்த சமூகத்தை வந்து நீங்கள் போய் எடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. இல்லை இவங்க வந்து நீங்கள் எடுக்கிறதா சரி, நீங்கள் எடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. இங்கே எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதனால் mariselvaraj அவர்களை தாக்குவதையே ஒரு வேலையாக வைத்திருக்கிறாங்க. அதை நிறுத்திக்கணும். அது வந்து தவறு. மாற மா பா pa ranjith அவர்கள், mariselvaraj அவர்கள், இவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஒரு குறிப்பிட்ட சில நல்ல நல்ல இயக்குனர்கள். வெறும் அந்த சமூகத்தினை பற்றின ஒரு கதையை மட்டும் சொல்லலை, அது ஒரு நல்ல இயக்குநர்கள் அமைஞ்சிருக்கிறாங்க. அந்த இயக்குனர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ரொம்ப காட்சி அமைப்புகள்லையும் நம்மளை மனதை உலுக்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம எல்லா விஷயத்தையும் போய் தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஒரு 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 இடத்துல நடக்குது, அது நாம் இங்கே இருக்கிறோம், அது இங்கே டவுன் சவுத்தில் ஒன்று நடக்குதுன்னா உண்மையாக நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாது. நடந்த சம்பவத்தை அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கதை சொல்கிறாரு அப்படின்னா அந்த கதையை நம்ம கேட்க தான் வேணும். இல்லை அதை மறுத்து இன்னொருத்தர் கதை சொன்னான்னா அந்த கதையும் பார்க்கணும்.
இப்போ நம்ம வந்து பரியேறும் பெருமாளும் பார்த்தோம், திரௌபதினு ஒரு படம் வந்தது, அதையும் பார்த்தோம். திரௌபதியில் இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக சொல்லியிருந்தாங்க. பரியேறும் பெருமாள்ல அவங்களுக்கு அவங்க தான் இது இந்த மாதிரி, நாங்கள் அந்த மாதிரி கிடையாது, எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டுமே பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இது திரைப்படம். இதில் காலகாலமாக தெரிந்த ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இந்த பர்டிகுலர் சமுதாயத்துக்கு இந்த மாதிரியான அவல நிலைகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது பரவலாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அது இன்னைக்கும் ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்க்கும் பொழுது கல்வி துறையில கூட வந்து பார்க்குறப்ப கல்வித்துறைன்னு சொல்ல வேலை எல்லா இடத்துலையுமே வந்து சலுகைகள் தரோம், அவங்களுக்கு இந்த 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 சமூகத்தினருக்கு இவ்வளோ சலுகைகள் தரோம் அப்படின்னாங்க. அதுதான் அந்த காந்தாரா படம் பார்த்தப்ப சொன்னேன், யார் யாருக்கு சலுகை தருவது? பழங்குடியின மக்கள், அவங்க தான் வந்து இந்த இந்த பூர்வக்குடி மக்கள். அந்த பூர்வக்குடி மக்களுக்கு போய் சலுகை என்ன தருவது? இங்கே இங்கே யாரும் எதற்கும் சலுகை தர்றதே கிடையாது. எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்கிறது இன்னும் காலங்கள் ஆகும். அதெல்லாம் அவங்க உணர்ந்து வர்றதுக்கு காலங்கள் ஆகும். இங்கே நமக்குள்ளேயே ஒரு கோட்பாடை விதிச்சு வந்து நம்ம நாங்கள்லாம் உயர்ந்தவங்க, நீங்கள்லாம் வந்து குறைச்சி குறைச்சி மதிப்பிடுறதும், எனக்கு அந்த தாழ்வுங்கிற அந்த வார்த்தையை கூட சொல்கிறதுக்கு உடன்பாடு இல்லை. யாரையுமே அப்படி சொல்லக்கூடாது, யாரையுமே அப்படி கிடையாது, யாரும் இங்கே உயர்வு தாழ்வுங்கிறதே கிடையாது இங்கே இது. ஆனால் இது நார்மலாக இது மாறுறதுக்கு டைம் ஆகும், ரொம்ப டைம் ஆகும். எப்போ ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தெரிந்து கொண்டு மாரி செல்வராஜும் pa ranjith தும் இப்படி ஏன் படத்தை எடுக்கிறாங்கன்னா, ஓ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களா, இப்படி ஒரு வேதனை இருந்திருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வரக்கூடிய அந்த அந்த மக்களை நேரில் பார்க்கும் பொழுது அவங்கள தட்டி கொடுத்து மேலே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த திரைப்படம்லாம். இது அந்த ஆங்கிளில் பார்க்கணும். எப்பவுமே இதை வந்து ஒரு திரைப்படம்னு ஒன்று வரும்போது நான் எத்தனையோ ஜனரஞ்சகமான திரைப்படத்தை நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை பாராட்டியிருக்கேன். அதே மாதிரி தான் எப்போ சொன்னேன். இப்போ நான் வந்து தேசிய தலைவர் thevar பெருமான் படம் வரப்போகுது, அந்த படத்தை நம்ம பார்க்க போகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா வந்து எப்படி இருந்தார், எப்படி வாழ்ந்தார், அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கான கதையை வந்து அருமையான திரைக்கதையை அமைச்சு அது ஒரு அருமையான திரைப்படமாக கொடுத்தாங்க. திரைப்படங்கள் வந்து புத்தகங்கள் மாதிரி அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு படையாண்ட மாவீரன் வந்த பொழுது அந்த சமூகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன். அப்படி இவங்களை வரும்போது ஸோ இதில் எது சரி எது தவறு அப்படிங்கிறத வந்து அவங்கவுங்க மனசுக்குள்ள, அதாவது வந்து இவங்க இந்த படம் எடுக்கும் பொழுது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்கிற மாதிரி யார் அந்த தவறுகளை செய்தார்களோ, யார் பாதிக்கப்பட்டார்களோ அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சிந்திப்பாங்க. மற்றவங்களுக்கு காமனான படமாக இருக்கும். அப்படிப்பட்ட காமனான திரைப்படத்தை எடுக்கிறது தான் pa ranjith அவர்களும் mariselvaraj அவர்களும் அது திரைப்படமாக எடுக்கிறாங்க. அது திரைப்படமாக எடுக்கும்போது காமன் ஆடியன்ஸ் பார்க்கலாம், பாதிக்கப்பட்டவர்களும் பாதிப்பு ஏற்படுத்தியவர்களும் அதை பார்ப்பாங்க. ஓ இது மாதிரி நம்ம பேசிடக்கூடாதோ, தவறு செய்துட்டோமோ, நம்ம மனித மனித தன்மையோடு நடந்துக்கலையோ அப்படிங்கிறத அவங்க யோசிச்சுப்பாங்க. நடுவில் நாலு பேர் பூந்து இது சரியில்லைங்க, அது சரியில்லைங்க, அது பண்ணலைங்க, இது பண்ணலைங்க, அது பண்ணவே கூடாது. அதுதான் எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம். எனக்கு வந்து ஒரு கேள்வியே இருந்தது. நமது தேசிய தலைவர் அந்த படம் thevar பெருமான் படம் பண்ணும்பொழுது பஷீர் பாய் அவர் தான் வந்து அந்த படத்தை வந்து நடிக்கிறார், thevar ஆ நடிக்கிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் சமூகம் செய்யாத ஒரு விஷயத்தை, அதில் ஒருத்தர் சொல்றார், எங்கள் சமூகம் செய்யாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு அவங்க எடுத்து செஞ்சிருக்காங்க, அதுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்கிறார். அது இல்லவா நார்மலாக பேசுறது? நீங்கள் எப்படி செய்யலாம், நாங்கள் எங்கள் சமூகம் செய்ய வேண்டிய நினைச்சதை அப்படிங்கிறத அவர் சொல்லலையே. எங்கள் சமூகம் செய்யாத ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காருங்கிறது அது பெருமையாக இருந்தது அப்படின்னு அவர் சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்படும்போது எல்லாரும் ஆமாம் எஸ் பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் அது. இப்போ ஜிடி நாயுடு அவர்களை பற்றி படம் எடுக்கிறாங்க. ஜிடி நாயுடு வந்து எவ்வளோ பெரிய ஒரு சிந்தனையாளர், எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி, ஜிடி நாயுடு சயின்டிஸ்ட் மாதிரி என்ன சயின்டிஸ்ட் தான் அவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனிதரை பற்றி, அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி ஒரு படம் எடுக்கிறாங்க. காமராஜரை பற்றி அப்போ படம் எடுத்தாங்க. இதெல்லாம் எதுக்காக எடுக்கிறாங்கன்னா, இப்படிப்பட்ட அரும்பெரும் தலைவர்களும் அப்படிப்பட்ட ஞானிகளும் அறிவாளிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறது தான் திரைப்படத்துடைய நோக்கம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இது போன்ற தலைவர்கள் வரவில்லை, பெரிய இது இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, அவங்களுக்கு வந்து அது மறுக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, வரலாறுகள் மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது, தவிர்க்கப்பட்டது, இப்படி எல்லாமே அவங்களுக்கு வந்து தடை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி அந்த தடை போட எங்களை இப்படி தடை பண்ணிட்டாங்க. அப்போ ஒருத்தர் வரார், வரும்போது நாங்களாம் அந்த மாதிரி அதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் லப்பர் பந்து படம் பார்க்கும்போது அதில் கிளைமேக்ஸில் ஒரு ஷாட் வைக்கிறாங்க. அந்த ஷாட் வைக்கும்போது ஒரு அருமையான ஒரு காட்சியை அமைப்பார். அந்த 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 அது எதற்காக இன்னைக்கு அந்த கூட்டத்தில் இவ்வளோ பேர் அந்த நம்ம சமூகத்திலேருந்து வந்து விளையாடுறாங்கன்னா அது காரணம் அன்றைக்கி விட்டு கொடுத்ததுனால, விட்டு கொடுத்ததுனால கெட்டு போவதில்லைன்னு அந்த மாதிரி தான். க கண்டிப்பாக அடுத்து நான் நிறையா வந்துடுவாங்கண்ணே, நிறைய பேர் ஆடுவாங்கண்ணே அப்படிங்கும்போது அந்த படம் பார்க்குறப்ப அத்தனை பேரும் அப்படி கண்கலங்கி வெளில வந்து, ஆ அருமையான கதைங்க, அற்புதங்க, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு காமிச்சாங்க. அந்த மாதிரி தான் இவங்க எல்லாரும் படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தயவு செய்து சமூக வலைதளங்களில் mariselvaraj போன்ற இயக்குநர்களை தவறாக பேசுவதை நிறுத்தி கொள்ளவும். இதை ஏன் சொல்கிறேன்னா, நல்ல இயக்குநர்கள் தமிழ் சினிமாவிற்கு கிடைப்பது அரிது, அரிது, பெரும் அரிது. லப்பர் பந்து எடுத்தாரே தமிழரசன் பச்சமுத்து, அவரை போன்ற mariselvaraj போன்ற pa ranjith போன்ற இவங்கெல்லாம் வந்து நல்ல நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை ஜனரஞ்சகமான கதையில் தான் பட்ட வழிகளை அற்புதமாக திரைக்கதையாக அமைத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அதை தவிர்க்கக்கூடாது. இப்போ சமீபத்தில் கூட த தண்டகாரண்யம் எடுத்தார் அதியநாதிரி, அவரும் வந்து இந்த மாதிரி சில கருத்துக்கள் இருக்குது, நல்ல கருத்துக்களை, ஒரு மெசேஜை எங்களுக்கு நாங்கள் அவங்க பட்ட கஷ்டங்களை அதை சொல்கிறாங்க, அதை தவிர்க்க முடியாது. எந்த இப்போ நம்ம இந்த விஷயத்தை ஒரு ஒரு சமூகம் வந்து ஒரு பெரிய தலைவரை பற்றி சொல்கிறாங்க, அவங்களுடைய வரலாறை பற்றி சொல்கிறாங்க, நம்ம தவிர்க்கலல்ல, அதை நம்ம எதிர்த்து பேசலைல்ல. அப்போ இதையும் எதிர்த்து பேசக்கூடாது. அப்படி நீங்கள் பேசுகிறதா இருந்தால் எல்லாத்தையும் பேசணும்.
எல்லாத்தையும் வந்து அந்த படம் எல்லாத்தையும் இது நீங்கள் எடுக்காதீங்க, அதை நீங்கள் எடுக்காதீங்க, எல்லாத்தையும் பேசணும். அதனால் சமூக வலைதளங்களில் இது போன்ற ஒரு விஷயத்தை இது கிளப்புற மாதிரி இருக்குது, இது வந்து மறுபடியும் தூண்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா யாரும் இங்கே அதனால் எந்த விதமான ஒரு தூண்டுதல்லாம் கிடையாது. அவர்களுக்கு எடுப்பதற்கு முழு சுதந்திரம் இருக்குது. அவங்க எடுக்கணும், அதை பார்க்கணும், அவர்கள் பட்டதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே எல்லாமே ஒன் சைடாகவே பார்க்க முடியாது, எல்லா சைடும் பார்க்கணும். சுற்றி இருக்கிற இந்த உலகத்தை சுற்றி பார்க்கணும். ரைட்டு வலது இடது மட்டும் பார்க்க முடியாது, பின்னாடி ஒன்று நடக்கும், அது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் பின்னாடியும் பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. என் கருத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாறுபாடு இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஏன்னா நான் மனசில் பட்டதை தான் பேசுவேன். மனசில் பட்டது நான் வந்து யாரையும் உயர்த்தி தாழ்த்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் எல்லாரையும் மதிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க இதில் அவங்கவுங்கள மதிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அருமையான ட்ரெய்லர். இந்த தீபாவளியை முன்னிட்டு வரப்போகிற bison மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா காட்சி அமைப்புகள், நான் திரும்ப சொல்கிறேன், மேக்கிங். நான் காந்தாரா படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணும்போது சொன்னேன், இந்த படத்தை பற்றின கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதாவது கடவுள் இருக்கா இல்லையா, கடவுளை பற்றி எவ்வளோ எடுக்கக்கூடாது, இதெல்லாம் கருத்து வேறுபாடுகள். ஆனால் மேக்கிங் எப்படி இருக்குன்னு நான் பார்ப்பேன். அது வந்து சினிமாவுக்கு முக்கியம். அப்படி ஒரு சினிமாவுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் பைசனையும் சொல்கிறேன். மேக்கிங், mariselvaraj போன்ற இயக்குநர்கள் மேக்கிங் அதை அவ்வளோ அழகாக காமிக்கிறாங்க, அவ்வளோ தத்ரூபமான காட்சி அமைப்புகளாக காமிக்கிறாங்க. அந்த காட்சி அமைப்புகளை பேசுகிற துணி, வசனம் பேசுகிற அந்த ஒரு ஸ்டைலு, அது நல்லா இருக்குது. அது ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு எப்படா படம் வரும், எப்போ பார்ப்போன்னு இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை காத்திருந்து பார்ப்போம் bison எப்படி இருக்குன்னு. அதுக்கு பிறகு அதில் ஏதாவது இருக்காங்கிறத பேசுவோம். அதுக்குள்ளே இது இவரோட கதை, அந்த கதை, அந்த கதை மாதிரி இருக்குது, இதை மீண்டும் சொல்கிறான்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் போடுறதும் ட்வீட் போடுறதும் இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுறதும் தவறான ஒரு விஷயமா இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் உரிமை இருக்குது. எல்லோருக்கும் இந்த மண் சொந்தம். இந்த மண் ஒருவருக்கு மட்டும்தான் சொந்தம்ங்கிறது கிடையாது. குறிப்பிட்ட சில பேருக்கு தான் சொந்தம்னு கிடையாது. இந்த மண் சொந்தம். இந்த மண்ணில் வாழ்வதற்கு அனைவருக்கும் தகுதி இருக்குது. இந்த மண்ணில் பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் தகுதி இருக்குது. இந்த மண்ணில் அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். அதுதான் சுதந்திரம், அதுதான் உரிமை. அதனால் அந்த மாதிரியான திரைப்படங்கள் வரும்போது அதை ஆதரிப்போம். அதுதான் என்னுடைய கருத்து. நான் பேசுவதிலையோ இல்லை நான் பேசுனதில் உங்களுக்கு ஏதாவது மாறுபட்ட கருத்து, இல்லைங்க நீங்கள் பேசுனது சரியில்லை, எனக்கு பிடிக்கல, நான் எவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. பார்க்குறேன் நீங்கள் என்ன மாதிரி அதை சொல்கிறீங்கிறத நானும் பார்க்குறேன். கண்டிப்பாக நாலு பேர் திட்டுவீங்க, அதுவும் எனக்கு தெரியும். நாலு பேர் திட்டுவீங்கிறதுனால நாலு நல்ல விஷயங்களை சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அதை நல்ல விஷயங்களை மனசில் பட்டதை சொல்கிறேன். இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். நம்முடைய கலாச்சாரத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ரொம்ப முக்கியம். எல்லா எல்லாத்தையும் நேசிப்பதும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறதும் எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் தனி ஒரு மனிதனுக்கும் மரியாதை தருவதும் மிக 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 முக்கியமானது. எந்த மனிதனும் இங்கு சளைத்தவர்கள் அல்ல. அதுதான் நான் சொல்ல வர்றது. தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.